நீங்கள் இந்த படிவத்துக்குள்ளே வந்தால் குடும்பம் விருத்தி அடையும். சத்தியத்தை தான் நான் சொல்கிறேன். எங்கள் சபைக்கு வந்தால் நீங்கள் உருப்பட்டுருவீங்கன்னு சொல்ல, நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும் வர முடியாதவர்கள் சத்தியத்தில் நிற்கணும். அவங்க பிரசங்கிக்கிறாங்களோ பிரசங்கிக்கலையோ, இந்த மாதிரி போதிக்கிற சபையாவது பார்த்து போங்க. மாறுபாடில் சந்துட்டு விலக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. ஏன் சுபாவத்தில் உங்களுக்கு மேற்கொள்ள முடியல? புறஜாதிகளுடைய அத்தனை சேஷ்டைகளும் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறது. எதையாவது குணாதிசயம் கர்த்தருக்குன்னு வெறுத்து விட்டுருக்கீங்களா? நகையோ பணத்தையோ பூவையோ புஷ்பத்தையோ உங்கள் இருப்பிடத்தையோ உங்களுடைய அசையும் அசையா சொத்தையெல்லாம் நான் வைத்து சொல்லலை. அது எல்லாம் அந்த ஆடம்பரத்தெல்லாம் அல்லது ஆடம்பரத்தை ஆட்சேபிக்கிற பிரசங்கியார் நான் இல்லை, அதை வரவேற்கிறதும் இல்லை. சொல்லப்படுகிற கருத்து திசை திரும்பக்கூடாது. உங்கள் சுபாவம், ஐயா எகிப்தில் இருந்த பொழுது என் சுபாவம் இப்படி இருந்துச்சு, இப்போ நான் ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறேன், சுபாவத்தை நான் ஏற கட்டியிருக்கேன், நான் அப்பொழுது இப்படி இருந்தேன், என் சுபாவத்தில் பெரிய மறுரூபம் இருக்குது, மனம் திரும்புதல் இருக்குது. சொல்ல முடியுமா? சொல்ல முடியல. தெரியும் தவறு என்று ஒரு காலத்தை தெரியாமலே செய்து கொண்டிருந்தோம். இப்போ தவறு இனது என்று தெரிந்தே செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வப்பொழுது கர்த்தர் மன்னிக்கணும் மன்னிக்கணும், மறுநாள் அதே அதே தவறு செய்து கர்த்தர்ல மன்னிப்பு கேட்போம். பிரியமான தேவனுடைய ஜனமே, நீங்கள் புது சிருஷ்டியாய் எவ்வளவு மாறுகிறீர்களோ அவ்வளவாய் கர்த்தருடைய ஆசீர்வாதம், வேதாகம ஆசீர்வாதம் உன்னை தேடி கொண்டு வரும். எத்தனையோ தொழில்நுட்ப படிப்புகள் பிள்ளைகள் படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, வேலைக்கு போய் கூலி கிடைக்காம இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறதாக சொல்லுவாங்க. என் பிள்ளை ஆஸ்திரேலியா இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, யூகேல இருக்குது, யூஎஸ்ஏல இருக்குது. நாங்கள் எல்லாம் போய் பார்க்கிற பொழுது அந்த பிள்ளைகளுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கும். வருமானம் இருக்காது. ஏன் வருமானம் இருக்காது? எதுலேயோ போய் கேஸ் வழக்கில் மாட்டிக்கொள்வாங்க, தெரியாது. கிருபை செயல்படல. பெரியோரையும் சிறியோரும் கர்த்தருக்கு பயப்படுற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் அவர்கள் மேல் இறங்குகிறார். பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இல்லை, அந்த ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுற பெரியோரும் சிறியோரும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஏன் பெரியோரை ஆசீர்வதிக்கிறோம்? உங்கள் பிள்ளைகள் மீது அந்த ஆசீர்வாதம் வரணும். உங்கள் பிள்ளைகள் மீது அந்த கிருபை இறங்கணும். தகப்பன் மகனுக்கு இறங்குறத போல கர்த்தர் அவர்களுக்கு துணையாக கேடகமாக இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பதினைந்துல வாசிக்கிறோம், பதினோராவது வசனத்துல. நூத்தி மூணுல வாசிக்கிறோம், பிள்ளைகளும் பிள்ளைகள் மீது அந்த கிருபை இறங்கும். இல்லை, ரெண்டாவது சந்ததி கையின் பிரயாசம் இல்லை. இது வெளிநாட்டில் இருக்கிறது தான் அடையாளம். அதனால அது செழிப்பா இருக்கிறதெல்லாம் கிடையாது. அங்கே போய் பார்த்தா பல பிரச்சனை இருப்பான். நாட்டை விட்டே வெளியில போகாத அளவுக்கு அவங்களை அந்த அளவுக்கு சிறை கதவுகளுக்குள்ளே இருந்தா இருக்கிறவனு உண்டு, ஜாமீன் வாங்கி அந்த ஊர்லேயே சுற்றி கொண்டிருப்பான். இங்கே வர முடியாது, சட்டம் இடம் கொடுக்கல.